Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த மாதிரி study plan போட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக இந்த குரூப் 4 வந்து கிளியர் பண்ணிட்டு போக முடியும். ஓகேங்களா? ஒரு study plan வந்து உங்களுக்கு போட தெரில, ஒவ்வொரு டேயில் என்னென்ன படிக்கணும்னு தெரில அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறோம், அப்போ நீங்களும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கிறது தெரியும். ஓகேங்களா? நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வேறு பெல் ஐக்கானில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி tnpsc related எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? இப்போ 2025 குரூப் 4 இருக்குங்களா, அதோட கால்ஃபர் வந்து ஏப்ரல் 25 வருது. ஓகேங்களா? ஏப்ரல் 25 வருது. இப்போது அதுக்கே நமக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி டேட் என்ன, 27ஆ? இன்னும் நமக்கு பார்த்துட்டிங்கன்னா இதில் நம்ம இன்னும் ஒரு மாதம் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இன்னும் 2 நாள் தான் போயிருக்கு. இன்னும் 29 நாள் நமக்கு பக்கம் இருக்குது. 29 நாள் இருக்குது. ஓகேவா? அப்போ இருந்து பார்த்தா நமக்கு அதில் ஒரு 29, அப்போ இன்னும் நமக்கு இன்னும் 3 மாதம் பக்கம் இருக்குது. ஓகேவா? இந்த 3 மந்த்ஸு வந்து நீங்கள் எப்படி கரெக்டாக கிளியர் படிச்சிங்கன்னா கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இப்போ நியூ சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நியூ சிலபஸ்ஸு ஃபஸ்ட்டு என்ன இருக்குங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ எங்கெங்கே என்னென்ன இருக்குங்கிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு வேட்டர் ஸ்டடி வந்து நீங்கள் வேட்டர் ஸ்டடி நீங்கள் மேக் பண்ணுங்கள். யூடியூப்லேயே நிறையா வீடியோஸ்லேயும் இருக்குது. இல்லை நீங்களும் உங்கள் ஓனாக மேக் பண்ணுறாலும் அது உங்கள் இஷ்டம் தான். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு எப்போ கால்ஃபர் வருதுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ இன்னும் எவ்வளோ டேட் இருக்குது, இது வந்து கால்ஃபருக்கு உண்டான டேட்டு, இது வந்து எக்ஸாமுக்கு உண்டான டேட். ஓகேங்களா? நியூ சிலபஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வேட்டர் ஸ்டடி இருக்குங்களா ஒரு இதுதான் வந்து பேசிக் மெத்தட். ஓகேங்களா? அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்னா, யாரும் எந்த ஒரு பிடிஎஃப்லையும் படிக்காதீங்க. ஓகேங்களா? பிடிஎஃப்பில் படிக்காதீங்க. ஸ்கூல் புக் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்கூல் புக்கை மஸ்ட்டு எல்லோரும் கலெக்ட் பண்ணி ஸ்கூல் புக்கை மட்டும் படிங்க. ஏன் நான் ஸ்கூல் புக்கை படிக்க சொல்கிறேன்னா, பிடிஎஃபாக இருந்ததுன்னா எதுனா நம்ம மொபைலில் இருக்கலாம், இல்லாமல் போகலாம், டெலிட் ஆகலாம். ஓகேவா? ஆனால் இப்போ ஸ்கூல் புக்குன்னா அப்படி இல்லை, நீங்களாக எதுவும் கிழிச்சாவோ தொலைச்சாவோ மட்டும்தான் உண்டு. அதனால் இதில் படிச்சுக்கோங்க. சரி, இப்போது ஒவ்வொரு நாளைக்கு நீங்கள் என்னென்ன ஃபஸ்ட்டு படிக்கணுங்கிறத நீங்கள் தான் பிளான் பண்ணணும். ஓகேவா? இப்போ நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுப்பேன், இந்த மாதிரிலாம் படிச்சிங்கன்னா நல்லாயிருக்குங்கிறத ஒரு ஐடியா கொடுப்பேன். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இப்போ இருக்கிற டைமில் வந்து நீங்கள் 6 மணிக்கு எந்திரிச்சு படிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க, முடியாது. இப்போ நம்ம எல்லாத்துக்கும் இருக்க பிரச்சனை என்னென்னா, நம்ம வந்து சரி நம்ம 4 மணிக்கு 4 to 8 படிக்கலான்னு பிளான் பண்ணுவோம். அது முடியாது. ஏன்னா 4 to 8 நல்லா தூக்கம் வரும் அந்த டைமு. அதெல்லாம் நம்ம பிளான் பண்ணால் அது முடியாது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபுல் டைம் நான் வந்து ஃபுல் டைம் படிக்கிறவங்களுக்கு இது ஓகேவாக இருக்கும். இல்லை பார்ட் டைம் படிக்கிறவங்க நீங்களும் கொஞ்சம் முடிஞ்சால் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ட்ரை பண்ணி பார்த்தா தான் எல்லாமே முடியும். நம்ம ட்ரை பண்ணி பார்க்காம முடியாதுன்னு சொல்கிறது தப்பு இல்லையா? ட்ரை பண்ணி பாருங்கள், முடியும். இப்போது நீங்கள் காலையில் ஃபுல் டைம் படிக்கிறவங்கள சொல்கிறேன், இன்னும் 3 வந்து உங்களுக்கு சரியாக இன்னும் 3 மாதம் இருக்குது.
3 months இருக்குது. இந்த 3 மந்த்ஸை நீங்கள் எப்படி இது பண்ணணும்னா, கால்ஃபருக்குள்ளே நீங்கள் ஏப்ரல் 1 இருக்குல்ல, ஏப்ரல் 1லேருந்து ஏப்ரல் 25க்குள்ளே தமிழ் கம்ப்ளீட் பண்ணலாம். 25 நாளில் தமிழ் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகே, வேணா எல்லாம் ஆல்ரெடி இலக்கணம் தானே அதிகமாக படிக்கிறது இல்லைல்ல, இலக்கணமும் அப்போ தமிழுக்கு நமக்கு உரைநடையும் இலக்கியம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் ஒரு 25 நாளில் நீங்கள் வந்து கவர் பண்ண முடியும். ஏன்னா ஜஸ்ட் எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி தான், எதுவும் மனப்பாடம் பண்ணுற மாதிரி இல்லை, எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி தான். இப்போ வந்து வினைத்தொகையும் வருதுன்னா அந்த வினைத்தொகைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம எந்த கொஸ்டின் கேட்டாலும் கரெக்டாக அடிக்கலாம். அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபுனா என்ன, மூன்றாம் வேற்றுமை உருபுனா என்னன்னு தெரிஞ்சிச்சுனாவே நமக்கு அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து அடிக்கிறது ஈஸி இல்லையா? ஃபஸ்ட்டு தமிழ் முடிச்சிடலாமா? அதுக்கப்புறம் நமக்கு இன்னும் 2 மாதம், அதுக்கப்புறம் மே வந்துச்சா, அதுக்கு ஏப்ரல் வந்துடுச்சு, மே ஜூன், இந்த 2 மாதம் இருக்குது. அந்த 2 மாதத்தில் 2 மாதம் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஜிகே இருக்கு இல்லைங்களா, நீங்கள் ஜிகே வந்து முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணலாம். அந்த ரெண்டு மாதத்தில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கவர் பண்ணலாம். அப்போ அதுலேருந்து 3 மாதம் 1 மாதம் போச்சுன்னா நமக்கு இன்னும் கையில் 2 மாதம் இருக்குது. ஓகேயா, 2 மாதம் இருக்குது. இப்போ ஆல்ரெடி படித்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி தான். ஆல்ரெடி படித்து வச்சுருந்தாலோ ஜஸ்ட்டு நீங்கள் புக்கில் அண்டர்லைன் பண்ணி படிப்போம்ல, அந்த மாதிரி ஜஸ்ட்டு படிச்சிருந்தாலோ நீங்கள் எக்ஸாம் போகிறப்ப அந்த அண்டர்லைன் பண்ணி படித்து வச்சுட்டு போனாவே நமக்கு போதும் தான். ஏன்னா நம்ம எல்லாம் கொஞ்சம் ஆல்ரெடி தொட்டு வச்சுருக்கோம்ல, அதனால் அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த 2 மாதத்தில் ஜிகே கவர் பண்ண முடியுமானா அது வந்து முடியாது. ஏன் முடியாதுன்னா ஏகப்பட்ட பாடம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 140 150 பாடத்துக்கு மேலே இருக்குது. ஆனால் நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகேவா? அது எப்படி ட்ரை பண்ணுறதுன்னா இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் வந்து ஏப்ரல் 1 to 25 வந்து நீங்கள் தமிழ் படிக்க சொல்லலை. இப்போது நீங்கள் காலைல 4 மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 4 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, நமக்கு கையில் ஒரு 8 மணி வரைக்கும், ஒரு 8 மணிக்கு இருக்குன்னா நமக்கு எத்தனை மணி நேரம் ஆச்சு? 4 மணி நேரம் ஆச்சு. தமிழ் படிச்சிருங்க. ஏன்னா தமிழ் படிக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து இவ்வளோ மணி நேரம் தேவைப்படாது. ஏன்னு கேட்டால் இப்போ தமிழ் எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி தானே, எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு ஈஸியாக ஜாலியாக படிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் தமிழ். அதுக்கப்புறம் பாருங்கள், அப்புறம் 2 மணி நேரம் ரெஸ்ட் விட்டுக்கு நீங்கள் வீட்டில் எதனா ஒர்க் இருக்கிறது, வெளியே போகிறது, அப்புறம் சாப்பிட்றது, குளிக்கிறது எதாக இருந்தாலும் பண்ணிக்கலாம். 10 மணிக்கு டான்னு உட்காந்துட்டோம்னா 1 மணி வரைக்கும் ஜிகே இருக்குது பார்த்தீங்களா. ஜிகேல மினிமம் டார்கெட் ஒரு 2 to 3 lesson வச்சுக்கோங்க. 2 to 3 lesson வச்சுக்கணும். ஓகேவா? அப்போ 3 லெசன் வச்சுக்கிட்டிங்கன்னா 2 to 3, அப்போ 1 10 to 2 ஆயிடுச்சா, 2 லெசன் கவர் ஆச்சா. அடுத்து பார்த்துக்கோங்க, 1 மணி ஆச்சா. அடுத்து 1 to 1 மணி விட்டாச்சு. அது 2 to 4 இருக்குல்ல, அந்த 2 to 4 maths பாருங்கள், கம்பல்சரி மேக்ஸ். ஓகேவா? கம்பல்சரி மேக்ஸ் பார்த்தாச்சா? சரி, ரைட். அப்புறம் 2 to 4 maths எத்தனை மணி நேரம் வருது? 2 மணி நேரம் மேக்ஸ் வருது. அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் கேப் விட்டுக்கலாம். 6 to 10. ஓகேங்களா? ஜிகே, மறுபடியும் ஜிகே.
மறுபடியும் ஜிகே படிச்சுட்டு மறுபடியும் ஜிகே 2 பாடம், 2 பாடம்னா ஒரு நாளைக்கு நமக்கு 4 பாடம் கவர் ஆகுது. ப்ளஸ்ஸு அந்த 6 to 10க்குள்ளேயே நீங்கள் மார்னிங்லேருந்து என்னென்ன படிச்சிங்களோ ஒரு ரிவைஸ் பண்ணுங்கள், ஒரு ரிவிஷன் மாதிரி. ஓகேவா? ரிவிஷன் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த 2 மணி நேரம் கேப்லேயே டெஸ்ட்டு போட்டு பார்த்துருங்க. ஓகேங்களா? மஸ்ட்டு 6 to 10வது இருக்கிற புக்கு எல்லாமே ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, ஓகேங்களா? பாலிட்டி, அப்புறம் வந்து சயின்ஸு, அப்புறம் இன்னும் என்ன சப்ஜெக்ட் இருக்குது, ஜாக்ரஃபி. ஓகேங்களா? ஜாக்ரஃபி, இந்த மஸ்ட்டு இதெல்லாம் நம்ம கவர் பண்ணிட்டாவே நம்ம போதும் தான். நம்ம அவுட் சோர்ஸ் அதிகமாக போகணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கவர் பண்ணிட்டோம்னாவே ஓகே தான். இந்த மாதிரி பிளான் வச்சு நம்ம இப்போ ஒரு நாளைக்கு 3 சப்ஜெக்ட் கவர் ஆகணும். இந்த ஃபஸ்ட்டு தமிழ், ஜிகே, மேக்ஸு, அதுக்கப்புறம் ஜிகே வருது. இந்த ஜிகே டைமில் நம்ம மார்னிங் படிச்சதெல்லாம் ஒரு ரிவிஷன் பண்ணுற மாதிரி, ரைட்டா? இந்த மாதிரி பிளான் போட்டு டெய்லியுமே இந்த 3 மாதம் இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி படிச்சுட்டு இருந்தோம்னா நாம் வந்து ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போது வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள், தெளிவாக முடிக்க முடியும். புரிஞ்சுங்களா? இந்த பிடிஎஃப்பில் படிக்கிறதோ, இந்த பிடிஎஃப்பில் படிச்சுக்கிட்டு ஸ்கூல் புக் இல்லாமல் இது இருக்கிறதும், அப்புறம் நிறைய அகாடமி மெட்டீரியல் வாங்கி வாங்கி குப்பையாட்டம் அடுக்கி வைக்கிறதும் அப்படிலாம் நமக்கு முடியாது. எந்த ஒரு அகாடமி புக்கு வாங்கினாலும் அது நமக்கு நம்பிக்கை தராது. ஏன்னா நிறைய மிஸ்டேக் இருக்குது. அதனால் ஸ்கூல் புக் மட்டுமே பெட்ரு. ஒரு இலக்கணத்துக்கு இலக்கணம் இருக்குங்களா, இலக்கணம் வந்து கரெக்டாக முடிக்க முடியும். எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தெளிவாக சொல்கிறேன் பாருங்களேன். இலக்கணம் வந்து 6 to 10வது, சாரி 12வது வரைக்கும் தமிழ். ஓகேவா? அடுத்து 6 to 10 Tamil. அப்புறம் 2003 எடிஷன்லாம் படிக்கணுமான்னு கேட்குறீங்க. அந்த 2003 எடிஷன்லாம் தேவையில்லை, இப்போதைக்கு தேவையில்லை. ஆனால் இப்போ இன்றைக்கி 5 to இன்றைக்கி டுடே, ஓகேங்களா? இன்றைக்கி டுடே வந்து 5 to 6 மணிக்குள்ளே 6 மணியில் சாய்ஸ் அகாடமியில் வந்து ஒரு பிடிஎஃப் ஒன்று தமிழ் பிடிஎஃப் தர போகிறாங்க. ஓகேங்களா? சிலபஸ் வைஸ் தமிழ் பிடிஎஃப் தர போகிறாங்க. சிலபஸ் வைஸ் தமிழ் பிடிஎஃப் வருது. அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த 2003 எடிஷனில் கவர் ஆகுது. ஒரு 2-3 பேஜ் டாபிக் தகுந்த மாதிரி 2-3 ஒவ்வொரு பேஜ் கவர் ஆகுது. அதை வேணால் ஜெராக்ஸ் போட்டு ஜஸ்ட்டு ஒரு ரீடு பார்த்துட்டு போகலாம். இதுக்காக ஒரு புக்கு வாங்குறதோ அதெல்லாம் வேணாம். அது வந்து நமக்கு காசு வேஸ்ட்டு, டைமும் வேஸ்ட்டு. இந்த டைமில் மறுபடியும் புக் கலெக்ஷன் பண்ணிட்டு அது வந்து உட்காந்து பார்த்து அதெல்லாம் எடுத்து வச்சு படித்து அது ரொம்ப ரொம்ப டைம் வேஸ்ட்டு. ஓகேயா? சாய்ஸ் அகாடமியில் இன்றைக்கி தர போகிறாங்க, அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த மாதிரி 1 2 3 4 இந்த மாதிரி 4 மெத்தடில் போட்டு படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 3 சப்ஜெக்ட் கவர் ஆகுதா? ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்னடா இப்படி போயிட்டுருக்கேன்னு மாதிரி இருக்கும். ஆனால் போக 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 உங்களுக்கு வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம மொத்தம் எத்தனை டாபிக் இருக்குது? 6 டாபிக் இருக்குது. அந்த 6 டாப்பிக்கு ஒரு வாரம் எடுத்துக்கிட்டிங்கனாவே டக்குன்னு முடிச்சிடலாம். இப்போ வந்து உதாரணத்துக்கு நமக்கு மொத்தம் எத்தனை டாபிக்? 6 டாபிக்.
ஓகேவா? மொத்தம் 6 டாபிக் இருக்குது. அந்த 6 டாப்பிக்கில் நமக்கு மொத்தம் எத்தனை அது மொத்தம் 6 வாரம் தேவை. 6 வாரம்னா எத்தனை வாரம்? 6 வாரம்னா எத்தனை மாதம்? நமக்கு ஒரு இதில் 4 வாரம்னா ஒரு மாதம் ஆச்சா, அப்படின்னு ஒரு 2 வாரம் இருக்குது. ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 வாரத்தில் இந்த ஜிகே வந்து நம்ம டக்குன்னு படிச்சிடலாம். டக்குன்னு படிச்சோன்னா ஒன்ஸ் ரீடு விட்டுறலாம். அதுக்கப்புறம் டைமில் நீங்கள் மறுபடியும் நமக்கு இன்னும் 2 மாதம் டைம் இருக்கா, அதில் தெளிவாக உட்காந்து மறுபடியும் படித்தோன்னா நமக்கு வந்து இன்னும் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் இப்போது ஹிஸ்ட்ரி வருது, ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து கம்பேரிஷன் பண்ணிட்டாங்களா இப்போது அது ஒரு ஒன் வீக்கில் கவர் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் படித்தது 1 வீக்கில் கவர் பண்ணலாம். அப்போ அடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் 1 வீக் 1 வீக்குன்னு போட்டுட்டு இன்னொரு விஷயம், இப்போ இந்த ஹிஸ்ட்ரி முடிச்சுட்டு நீங்கள் ரெண்டாவது வீக்கு போகும்போது அதுக்கு ஒரு 1 டேயில் அந்த ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் படிச்சிங்க தெரியுமா, அதெல்லாம் ரிவிஷன் பண்ணுங்கள். புரியுதா? இதெல்லாம் ரிவிஷன் பண்ணுங்கள். ஓகே, ரிவிஷன் பண்ணிவிட்டு அடுத்த டாபிக் வாங்க. அடுத்த டாபிக் வரக்கப்போ மறுபடியும் இந்த ரெண்டாவது டாபிக் ரெண்டாவது வீக்கு படித்ததை மறுபடியும் ரிவிஷன் பண்ணுங்கள். புரியுதா? ரிவிஷன் பண்ணுங்கள். அப்படி ரிவிஷன் பண்ணிட்டு மறுபடியும் தேர்ட் வீக் வாங்க. அடுத்து ஃபோர்த் வீக், அடுத்து ஃபோர்த் வீக்கு, அதுக்கப்புறம் என்ன ஃபிஃப்த் வீக், ஃபிஃப்த்து வீக்கா, அப்புறம் சிக்ஸ்த்து வீக். சிக்ஸ்த்து வீக்கும்போது டோட்டலாக எல்லாமே முடிஞ்சிடும். டோட்டலாக எல்லாமே முடிஞ்சிச்சா? அப்போ நமக்கு என்ன, அது ரொம்ப ரொம்ப ஈஸி தானே. நம்ம 6 வீக் வந்து முடிச்சாச்சு அப்படிங்கும்போது இந்த நமக்கு இன்னொரு 6 வீக் இருக்கும். புரிஞ்சிச்சா? இன்னொரு 6 வீக்கில் ஈஸியாக அதுக்கு வந்து கவர் பண்ணிவிட்டு போயிடலாம். 3 மாதம் ஆச்சு. புரியுதுங்களா? நம்ம வந்து ஈஸியாக வந்து இதை கவர் பண்ண முடியும். ஆனால் அது வந்து நம்ம மனசு வைக்கணும். நம்ம மனசு வச்சா தான் முடியும். நாம் இப்போ நான் வந்து சொல்லிட்டு போயிடலாம், இப்படிலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அது உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் நான் ஆரம்பித்தா இதெல்லாம் முடிப்பேனா அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி ஒரு ஸ்டடி பிளான் மாதிரி மேக் பண்ணுங்கள். இந்த இதாக வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல. ஆனால் இப்போ நான் வந்து உங்களுக்காக தான் சொல்லிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஈஸியாக அதை வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு போக முடியும். ஓகேங்களா? 3 மாதம் முடியுமா இல்லையாங்கிறது தெரியாது. அது வந்து நம்ம உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும். முடியுமா முடியாதுங்கிறது உள்ளே வந்து பார்த்தா மட்டுமே தெரியும். இல்லை ப்ரோ என்னால் முடியாது அப்படி இப்படிங்கிறது தப்பு. ஆனால் நான் கொஞ்சம் ஒரு 4 மணிக்கு எந்திரிக்கிறதுங்கிறது முடியாது தான். இது எங்களால் யாருனாலையும் முடியாது. அதையும் மீறி நமக்கு நம்ம லைஃப்பில் நம்ம இது எதுவும் நடக்கணும்னா நம்ம வந்து எதுன்னு பண்ணி தான் ஆகணும் இல்லையா? அப்படி பண்ணால் மட்டும்தான் அது முடியும். ஃபஸ்ட்டு சிலபஸ்ஸுங்கிறது தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. வேட்டர் ஷீட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு மூணு சப்ஜெக்ட், ஓகேவா? 3 சப்ஜெக்ட்டு கவர் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஈஸியாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம போகலாம். இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக இந்த வீடியோ பார்த்துட்டு சில பேர் என்ன சொல்லுவீங்கன்னா, எப்படி வீக் வீக் படிக்க முடியும், அதெல்லாம் முடியாது அப்படிம்பீங்க. முடிச்சு காட்டுங்க இல்லையா? அதை வந்து ஃபினிஷ் பண்ணி காமிங்க. முடியாதுங்கிறது என்ன வாயிலே வருது, முடிச்சு காட்டுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் இல்லையா? இதுதான் வந்து கால்ஃபருக்குள்ளே தமிழுக்கு ஃபினிஷ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஒரு ஏப்ரல் 1 ஆரம்பிச்சுன்னா 25 நாள், 25 நாள் இந்த மாதிரி பிளான் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப்பில் எதுவும் மாறின மாதிரி இருக்கும். நான் வந்து நானாக இப்படி படிக்கிறேன், இப்படி படித்தா ஈஸியாக இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு போயிடும். ஓகே, மேக்ஸ் 15 டாப்பிக்கு நீங்கள் 2 நாளுக்கு ஒருக்கா, ஒரு 2 நாளுக்கு ஒருக்கா ஒரு டாபிக் முடித்தா கூட 2 10 அந்த 5 டாபிக் முடிச்சிடலாம். புரிஞ்சுச்சா? ரெண்டு நாளைக்கு ஒரு டாபிக்னா அடுத்த 2 நாளைக்கு இன்னொரு டாபிக் முடியும், அடுத்த 2 நாளைக்கு இன்னொரு டாபிக் வருங்க. அடுத்த 6 நாள் ஆச்சா, அடுத்த 2 நாளைக்கு இன்னொரு டாபிக் முடியும், அடுத்த 2 நாளைக்கு இன்னொரு டாபிக் முடியும். அப்படி 2 நாளைக்கு ஒருக்கா ஒரு டாபிக் முடித்தா கூட மேக்ஸிமம் முடிச்சிடலாம். புரிஞ்சிச்சா? அப்படி டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் உங்களுக்கான நீங்கள் தான் பிளான் பண்ணணும். இல்லை நானும் சொல்லிவிடுவேன், அவங்க மற்ற சேனலெல்லாம் சொல்லிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கான ஒன்று டைம் என்னால் கன்வீனியண்ட்டாக படிக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணி எல்லாமே படிக்கணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இது நாள் வரைக்கும் வீடியோ யார் ஃபுல்லாக இது வரைக்கும் பார்த்தீங்கிறது தெரியல. ஓகேங்களா? இதுதான் வந்து நான் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது, இது இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன். நம்ம நான் அன்றைக்கெலாம் 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு இருந்தோம், இப்போல்லாம் அது முடியல. ஏன்னா 6 மணி ஆகிடுது. ஏன்னா கிளைமேட் எப்படி. ஸோ நம்ம வந்து என்ன தான் நம்ம காரணம் சொல்லக்கூடாது, டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் நம்ம காரணம் சொல்லக்கூடாது. ஓகே, இப்போ நான் வந்து நாளையிலேருந்து என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, இந்த 3 மாதம் நான் சொன்னேன்ல, ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து, ஏப்ரல் 1 இருக்குங்கள, ஏப்ரல் 1லேருந்து ஒரு 25 டேஸு தமிழ் கம்ப்ளீட்டு அந்த வீடியோ, அப்புறம் ஜிகே எல்லாமே ஒரு வீடியோவாக நான் போட்டு, அப்புறம் லைவ் இருக்குங்கள, லைவ்ல மாதிரி வந்து எல்லாம் லைவ்ல வந்து எல்லாம் பண்ண மாதிரி நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். சரி ஓகே பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஃப்ரெண்டுக்கு ஒரு குழப்பமாக இருக்கும், எப்படி கம்ப்ளீட் பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம்னு ஒரு கம்ப்ளீட் ஒரு மனக்குழப்பமாகவே இருப்பாங்க எல்லோரும் இல்லையா? அவங்க சொல்கிறது நல்லாயிருக்கு, அவங்க சொல்கிறது நல்லாயிருக்கு, உங்கள் மனசு என்ன சொல்லுது அதை மட்டும் பண்ணுங்கள். இப்போ இது படிக்கிறேன்னா அது படிங்க, இல்லைன்னா வேறு படிச்சுட்டு போங்க. அப்படி படிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.